சென்னை அண்ணா நகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கை விசாரிக்க சென்னை உயர்நீதிமன்ற கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மருத்துவர்கள், செவிலியர்கள் பணியில் இருப்பதை கண்காணிக்கவும் பாதுகாப்பை பலப்படுத்தவும் அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தும் பணிகள். ஜார்க்கண்ட் மாநிலம் இருபத்து நான்கு ஆண்டுகள் பதிமூன்று பேர் முதல்வர்களாக இருந்தது. அடிச்சாச்சு என்னோட தலை கனத்துக்கு. ஆகிய அனைத்தும் மிக சூப்பரான தகவல்கள். விரைவாக காண்போம் வாருங்கள். முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். சென்னை அண்ணா நகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கை விசாரிக்க சென்னை உயர்நீதிமன்ற கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை அண்ணா நகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பான போக்சோ வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட்டிருந்தது. சென்னை உயர்நீதிமன்றத்தின் இந்த உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு தரப்பில் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. அந்த வழக்கை கடந்த முறை விசாரித்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சிபிஐ விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்திருந்தனர். மேலும் தமிழகத்தில் உள்ள வெளிமாநில ஏழு ஐபிஎஸ் அதிகாரிகளின் பட்டியலை தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு உத்தரவிட்டிருந்தனர். இந்நிலையில் இந்த வழக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சூரியகாந்த், உஜ்ஜல் புயான் ஆகியோர் அடங்கிய அமர்வில் நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் குமணன் தமிழகத்தில் உள்ள ஒன்பது வெளிமாநில ஐபிஎஸ் அதிகாரிகளின் பெயர் பட்டியலை தாக்கல் செய்தார். அப்போது பாதிக்கப்பட்ட சிறுமியின் தாயார் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் எம் பி பார்த்திபன் அந்த சிறுமியின் தாயாரும் உச்ச நீதிமன்றத்தில் ஆஜராகியிருப்பதாக தெரிவித்தார். அதையடுத்து நீதிபதிகள் பாதிக்கப்பட்ட சிறுமியின் தாயாரிடம் இந்த வழக்கு விசாரணையை சிபிஐ வசம் ஒப்படைத்தால் விசாரணை முடிவடைவதற்கு நான்கு முதல் ஏழு ஆண்டுகள் வரை ஆக்கலாம். விசாரணையின் கோணம் எவ்வாறு செல்கிறது என்பதையும் கூற இயலாது. எனவே தமிழகத்தைச் சேர்ந்த வட மாநிலத்தில் உள்ள மூத்த அதிகாரியின் தலைமையில் தமிழகத்தில் உள்ள சிறந்த போலீஸ் அதிகாரிகளை வைத்து இந்த வழக்கை விசாரிக்கலாம், அதை உயர் நீதிமன்றமும் கண்காணிக்கும் என்றனர். மேலும் நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவில் தமிழகத்தைச் சேர்ந்த டிஐஜி சரோஜ்குமார் தாக்கூர் தலைமையிலான இந்த சிறப்பு புலனாய்வு குழுவில் ஆவடி சட்டம் ஒழுங்கு துணை ஆணையர் ஜமன் ஜமால், சேலம் மாநகர சட்டம் ஒழுங்கு துணை ஆணையர் பிருந்தா ஆகியோர் இடம்பெறுவர். இந்த குழு தினந்தோறும் என்ற அடிப்படையில் இந்த வழக்கை விரைவாக விசாரித்து முடிக்க வேண்டும். அதை சென்னை உயர் நீதிமன்றம் கண்காணிக்கும். இந்த சிறப்பு புலனாய்வு குழு தனது அறிக்கையை உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி முன்பாக சமர்ப்பிக்க வேண்டும். அந்த அறிக்கையின் அடிப்படையில் இந்த வழக்கை விசாரிக்க தகுதியான அமர்வை ஏற்படுத்த வேண்டும். அந்த அமர்வின் முன்பாக சிறப்பு புலனாய்வு குழு தனது நிலை அறிக்கையை வாரம் ஒருமுறை தாக்கல் செய்ய வேண்டும். இந்த வழக்கு செலவுக்காக ஐம்பது ரூபாய் ஆயிரமும் இதர செலவுக்காக இருபத்தைந்து ரூபாய் ஆயிரத்தையும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்காக அவரது பெற்றோரிடம் தமிழக அரசு ஒரு வாரத்தில் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளனர். பீகார் மாநிலத்தில் இருந்து பிரித்து ஜார்க்கண்ட் மாநிலம் உருவாக்கப்பட்டு இருபத்து நான்கு ஆண்டுகள் முடிந்துள்ளன. இக்கால கட்டத்தில் சுயேச்சையான மதுகோடா உட்பட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த பதிமூன்று பேர் முதல்வர்களாக இருந்துள்ளனர். அவர்களில் பாஜகவின் அர்ஜுன் முண்டா, ஜேவிஎம் கட்சியின் சிபு சோரன் மற்றும் அவரது மகன் ஹேமந்த் சோரன் ஆகியோர் மூன்று முறை முதல்வராக பதவி வகித்தனர். கடந்த இரண்டாயிரத்து பதினான்கு தேர்தலுக்கு பின் பாஜகவின் ரகுபர்தாஸ் மட்டுமே ஐந்து வருடம் முதல்வராக இருந்தார். இவர் தற்போது ஒடிசா ஆளுநராக உள்ளார். முதல்வர் ஹேமந்த் சோரன் சிறையில் இருந்தபோது இடைக்கால முதல்வராக சம்பை சோரன் இருந்தார். இதற்கிடையில் இங்கு குடியரசுத் தலைவர் ஆட்சி முப்பத்து மூன்று முறை அமல்படுத்தப்பட்டன. இதனால் எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில் நிலையான ஆட்சி ஜார்க்கண்டில் அமையவில்லை. கடந்த இருபத்து நான்கு ஆண்டுகளாக நான்கு சட்டப்பேரவை தேர்தலை சந்தித்த ஜார்க்கண்டில் ஒரு முதல்வரும் முழுமையாக ஐந்து ஆண்டு கால ஆட்சியை நிறைவு செய்யவில்லை. ஜார்க்கண்டின் மொத்த தொகுதிகள் எண்பத்தொன்று. இங்கு தனி மெஜாரிட்டி ஆட்சிக்கு நாற்பத்தொன்று எம்எல்ஏக்கள் தேவை. ஆனால் இதுவரை எந்த ஒரு அரசியல் கட்சியும் நாற்பத்தொன்று எம்எல்ஏக்களின் பலத்தை பெறவில்லை. கடைசியாக கடந்த இரண்டாயிரத்து பதினான்கு சட்டப்பேரவை தேர்தல் மட்டும் அதிகபட்சமாக முப்பத்தேழு தொகுதிகளை பாஜக பெற்றது. ஜார்க்கண்ட் வரலாற்றில் இந்த வெற்றி பெரும் சாதனையாக அமைந்தாலும் பாஜகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கவில்லை. கடந்த இரண்டாயிரத்து ஐந்து தேர்தலில் பாஜக வுக்கு முப்பது கிடைத்தன. கடந்த இரண்டாயிரத்து இருபது தேர்தலில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா என்ற ஜேவிஎம் முப்பது தொகுதிகளில் வென்றது. இதுபோல் எந்த தேர்தலிலும் ஒரு கட்சி பெரும்பான்மை பெறவில்லை. அரசியல் கட்சிகளுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்காததற்கு ஜார்க்கண்டில் தனி நபர் செல்வாக்கு காரணமாக உள்ளது. சுயேச்சை எம்எல்ஏக்களும் ஆட்சி அமைப்பதில் முக்கிய பங்கு பெற்று விடுகின்றனர். அதுபோன்ற ஒரு சூழ்நிலையால் தான் சுயேச்சை எம்எல்ஏவாக இருந்த மதுகோடாவும் ஒருமுறை முதல்வரானார். இந்நிலையில் தற்போது நடைபெறும் ஐந்தாவது தேர்தலில் கடந்த கால முடிவுகளின் அடிப்படையில் இரு பெரும் கூட்டணிகள் அமைந்துள்ளன.
இவற்றில் ஆளும் கட்சியான ஜேவிஎம் காங்கிரஸ், லாலுவின் ராஷ்டிரிய ஜனதா தளம் மற்றும் இடதுசாரிகளுடன் ஒரு கூட்டணி அமைந்துள்ளது. மற்றொரு கூட்டணியாக முக்கிய எதிர்க்கட்சியான பாஜக, அகில இந்திய மாணவர் சங்கம், நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம், மத்திய அமைச்சரான சிராக் பாஸ்வானின் லோக் ஜனசக்தி இடம் பெற்றுள்ளன. ஜார்க்கண்ட் தேர்தலில் பதிவான வாக்குகள் இருபத்து மூன்றாம் தேதி எண்ணப்படுகின்றன. இந்த மாநிலத்தில் எந்த கட்சியாவது தனிப்பெரும்பான்மை பெறுகிறதா அல்லது மீண்டும் கூட்டணி ஆட்சிதானா என்பது அன்று மாலைக்குள் தெரியவரும். மருத்துவர்கள், செவிலியர்கள் பணியில் இருப்பதை கண்காணிக்கவும், பாதுகாப்பை பலப்படுத்தவும் அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருநூற்று எண்பத்தாறு அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் உள்ளன. இங்கு பணியாற்றும் மருத்துவர்களுக்கு எட்டு முதல் மாலை நான்கு மணி வரை பணி நேரமாக உள்ளது. அதேபோல் கால் டியூட்டி என்ற அடிப்படையில் எப்போது வேண்டுமானாலும் பணிக்கு வருவதும் கட்டாயம் ஆக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு இருந்ததை விட பணிநேரம் ஒரு மணி நேரம் மாற்றி அமைக்கப்பட்டதற்கு அரசு டாக்டர்கள் சங்கத்தினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். பெரும்பாலான அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மருத்துவர்கள் உரிய நேரத்துக்கு பணிக்கு வருவதில்லை. அப்படியே வந்தாலும் விரைவாக சென்று விடுவதாகவும் ஒரு நாளுக்கு நான்கு முதல் ஆறு மணி நேரம் வரை மட்டுமே பணி செய்கின்றனர். மீதமுள்ள நேரங்களில் காய்ச்சல் உள்ளிட்ட பாதிப்புகளுடன் வரும் நோயாளிகளுக்கு செவிலியர்கள்தான் சிகிச்சை அளித்து மாத்திரைகளை வழங்குகின்றனர் என்ற குற்றச்சாட்டு உள்ளது. சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆய்வு செய்யும்போது கூட சில நேரங்களில் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள் மட்டுமே பணியில் இருந்தது தெரியவந்தது. இந்நிலையில் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மருத்துவர்கள், செவிலியர்கள் முறையாக பணியில் இருப்பதை கண்காணிக்கவும், பாதுகாப்பை பலப்படுத்தவும் மருத்துவர்கள் அறை, நுழைவுவாயில்களில் கண்காணிப்பு கேமரா அமைக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வவிநாயகம் கூறும்போது, அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் நாலாயிரம்க்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமரா அமைக்கப்பட்டு வருகிறது. ஆரம்ப சுகாதார நிலையங்களின் கேமரா பதிவுகளை சென்னையில் உள்ள பொது சுகாதாரத்துறை தலைமை அலுவலகத்தில் இருந்து நேரடியாக கண்காணிக்க முடியும். அதேபோல அந்தந்த மாவட்ட சுகாதார அலுவலகங்களிலும் நேரடியாக கண்காணிக்கும் வகையில் கேமராக்கள் அமைக்கப்படுகிறது என்றார்.